Hi friends, welcome to Rainbow Sarees. இன்றைக்கி நம்ம காட்டன் சாரீஸில் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரீ வந்து ஒரு ஆனியன் கலர், டார்க்கான ஆனியன் கலரில் பாடி கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அதில் கீழே வந்து ரெண்டு பக்கமே நமக்கு கான்ட்ராஸ்டாக பர்பிள் கலர், டார்க் பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக பிளைன் சாரீ, பாடியில் வந்து நமக்கு பிளைனாக தான் வரும். ரெண்டு பக்கமே ரொம்ப அகலமான ஒரு பர்பிள் கலரில் ஃபுல்லாக செக்ஸ் பேட்டர்னில் வச்சு நம்ம வந்து இது ஃபுல்லாக உள்ளே இருக்கிறது ஃபுல்லாமே செக்ஸ் பேட்டர்னில் வச்சு நம்ம பார்டர் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் சேம் சைஸ் பார்டர். பல்லு வந்து சீர்முந்தி கோடு வரும். இது வந்து சாரீ ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப அழகா ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல ஆனியன், டார்க் ஆனியன் கலருக்கு லாவெண்டர் கலர்ல நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து சாரியோட பல்லு. இன்னைக்கு பார்க்குற சாரீஸ் எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ். இது வந்து பல்லு. சாரியோட பிரைஸ் 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்திருக்கும். நீங்க வந்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நமக்கு வாட்ஸ்அப்ல இருக்க நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். இந்த சாரிலே நம்ம கிட்ட 12 பீஸ் அவைலபிள் இருக்கு. 12 கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கும். சேம் கலர்லயே மல்டிபிள் பீசஸும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதுல கலர் சார்ட் கேட்டீங்கன்னா நாங்கள் கலர்ஃபுல்லா சென்ட் பண்ணி வைப்போம். அதுல இருந்தும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் வந்து இந்த சாரீ வந்து ஒரு டார்க் மெரூன் கலர்ல ரெண்டு பக்கமும் பார்டர், நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு லைட்டான மெரூன் கலர்ல நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமும் அகலமான பார்டர்ஸ் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். த்ரெட் பார்டர் தான், ஜரி பார்டர் இல்ல, த்ரெட் பார்டர். ரெண்டு பக்கமுமே பியூட்டிஃபுல்லா ஒரு த்ரெட் பார்டர் கொடுத்துருக்கோம். அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா பாத்தீங்கன்னா நடுவுல ஃபுல்லா ஒரு டார்க் மெரூன் கலர்ல நம்ம கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாமே குட்டி குட்டி கட்டமா வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. சாரீ ஃபுல்லாவே இந்த மாதிரி கட்டம் தான் உங்களுக்கு வரும். இதுவும் வித்தவுட் பிளவுஸ் சாரீ. இது வந்து சாரியோட பல்லு. சீர்முந்தில தான் பல்லு வந்திருக்கு. இதுலயுமே நம்ம கிட்ட 12 கலர்ஸ்க்கு மேல அவைலபிள் இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நாங்க கலர் சார்ட் உங்களுக்கு கொடுப்போம். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 650 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த சாரீ வந்து ஒரு blue colour, dark blue colour, கருநீல கலர்ல கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பிளைன் சாரீ. ரெண்டு பக்கமும் அகலமான பார்டர், ஒரு பக்கம் அகலமா இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்கோம். இதுல வந்து கோல்டன் ஜரியும் சில்வர் ஜரியும் மிக்ஸ் பண்ணி நம்ம பெரிய அழகான ஒரு டிசைன்ல வந்து பார்டர் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாவுமே இந்த பார்டர்ஸ் வரும். சாரீ ஃபுல்லா கீழே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஒரு டார்க் கலருக்கு நம்ம வந்து கோல்டன் அண்ட் சில்வர்ல வந்து ரெண்டு பக்கமும் ஜரி கொடுத்துருக்கிறது சாரீக்கு ரொம்ப ஹைலைட்டடா இருக்கு. இந்த சாரியோட பல்லுலையும் உங்களுக்கு வந்து சீர்முந்தி வந்துடும். ஃபுல்லாவே ஜரி பார்டர்ல நம்ம ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
அடுத்த saree வந்து ஒரு கமலக்குளம் டிசைன். இந்த saree வந்து லாஸ்ட் டைமே நான் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டிருந்தீங்க. இதுலேயே நம்ம கிட்ட வந்து ஒரு 10 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இது வந்து சாரியோட ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி தாமரைப்பூ டிசைன்ல கமலக்குளம் கொடுத்துருக்கோம். நம்ம ரெண்டு பக்கமும் ஒரு அகலமான ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருக்கோம். அப்படியே சாரிக்கு கான்ட்ராஸ்டா. இதுவுமே வித்தவுட் பிளவுஸ் saree. சாரியோட பல்லு சீர்முந்தில வந்திருக்கு. இந்த சாரிலையும் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் 10 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. அடுத்த saree பாருங்க, ஒரு ரொம்ப அழகான ஒரு லைட் மெரூன் கலர். இந்த கலர்ல வந்து saree கொடுத்துருக்கோம். அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா சாரியோட ரெண்டு பக்கமுமே த்ரெட்ல வந்து நம்ம பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா ரெண்டு பக்கமும் ஒரு ப்ளூ கலர், டார்க் ப்ளூல கான்ட்ராஸ்டா ஒரு பார்டர் ஓரம் கரை வந்து ஓரமா வச்சிருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து சாரியோட பாடியில வந்து ஒரு பிளைன் பேட்டர்ன் போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமும் அதே சேம் சைஸ் கரை வந்து நமக்கு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பூ டிசைன் கொடுத்துருக்கோம். ஒரு கொடியில பூ இருக்க மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரியோட பல்லு வந்து லைன்ஸ்ல கொடுத்துருக்கோம். நம்ம சாரியோட பல்லு வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த சாரிலேயே நம்ம கிட்ட ஒரு 12 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப்லாம். இந்த saree வந்து ஒரு டார்க் ப்ளூ, அக்வா ப்ளூ கலர்லேயே டார்க் ப்ளூ கலர் கொடுத்துருக்கோம். சாரியோட ரெண்டு பக்கம் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டா நம்ம வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே த்ரெட் பார்டர் தான். கீழே வந்து ஒரு பெரிய பார்டர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே கேப் விட்டு ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. கார்னர் கார்னர் பண்ண மாதிரி ரொம்ப அழகா இருக்கு ரெண்டு பார்டர்ஸும் பாக்குறதுக்கு. Saree ஃபுல்லா வந்து plain saree, without blouse sarees. இன்னைக்கு பார்க்குற எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் saree. Saree ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு காட்டுற எல்லாமே வந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் சாரீஸ் மாதிரி தான் இருக்கும். இது வந்து சாரியோட பல்லு. இதுலேயும் நம்ம கிட்ட 12 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. சாரியோட பிரைஸ் 650 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த saree வந்து ஒரு light green colour saree. Saree ஃபுல்லாமே ஒரு குட்டி குட்டியா ஒரு பாக்ஸ் மாதிரி நமக்கு செஸ் போர்ட் செக்ஸ் மாதிரி வந்திருக்கு. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர்ல வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். ஒரு கோலம் மாதிரி இது வந்து டிசைன் வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி இருக்கு. Saree ஃபுல்லாவே இந்த பார்டர் வந்திருக்கும். இது வந்து சாரியோட பாடி ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு காட்டுற கலர்ஸ் எல்லாமே செலக்டடான கலர்ஸ் தான் நம்ம காட்டுறோம். இந்த பீஸ்லேயே வந்து இருக்க 12 கலர்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப அழகா செலக்டடான கலர்ஸ்ல பண்ணாதான். ஸோ நீங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணீங்கன்னா நாங்கள் அந்த கலர்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்கு, அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் அனுப்புவோம். இது வந்து சாரியோட பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸ்மே உங்களுக்கு 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
அடுத்த saree வந்து ஒரு டார்க் மெரூன் கலர் saree. இது வந்து சாரியோட பல்லு, ஸ்ட்ரைப்ஸ் வர்றது சாரியோட பல்லு. சாரியில பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து பார்டர்ஸ் த்ரெட் பார்டர் கொடுத்துருக்கோம். ஒரு கொடிமலர் டிசைன்ல நமக்கு பார்டர் வந்திருக்கு.
ரோஸ் கலர் காட்ட முடியுதா?
ரெண்டு பக்கமே சேம் அகலமான கொடிமலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கேப் விட்டு கான்ட்ராஸ்டா நம்ம அந்த மெரூனுக்கு கான்ட்ராஸ்டா எல்லோ கலர் வெந்தய கலர் கொடுத்துட்டு ரெண்டு பக்கமும் பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா டீசெண்டா இருக்கு. காட்டன் சாரீ எப்பயுமே நம்ம சொல்றது தான், அது நம்ம பார்க்கறத விட வியர் பண்ணாதான் காட்டன் சாரியோட லுக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷ் நம்ம பண்ணிக்கலாம். ரெகுலராக எப்படி வாஷ் பண்ணுவோமோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாரியோட பாடி ஃபுல் வியூ.
கோடு சப்ளையர் கோடு.
இது வந்து சாரியோட பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்து இது வந்து வரி பார்டர். இது வந்து புது புது கலர். இது
என்ன உங்களுக்கு கம்முன்னு இருங்க.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது நம்ம பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி வரி வரும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு இந்த மாதிரி வரி வரும். ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கும். ஒரு இங்கிலீஷ் கலர், டிஃப்ரெண்ட்டான ஒரு டீசெண்டான கலர் இது. இந்த சாரியோட பல்லு வந்து நமக்கு நார்மலா இப்படி லைன்ஸ் வருமோ அந்த மாதிரி லைன்ஸ்ல கொடுத்துருப்போம். இதுதான் சாரியோட பல்லு. இதுல நம்ம கிட்ட ஒரு 20 கலர்ஸுக்கு மேல அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த சாரி வந்து ஒரு peacock colour saree. Super colour, ரொம்ப நைஸா இருக்கு சாரி, அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது பாருங்க, இது வந்து புட்டா பாடி ஃபுல்லாமே நமக்கு இந்த மாதிரி த்ரெட்டில் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரிக்கு ரெண்டு பக்கமும் அப்படியே கான்ட்ராஸ்டா ஒரு மெஜந்தா கலர் பார்டர் கொடுத்து டெம்பிள் கோபுரம் டிசைன்ல வந்து ரெண்டு பக்கமே பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி பார்டர்ஸ் வரும். சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியா த்ரெட்டில் வந்து நமக்கு புட்டாஸ் வந்திருக்கும். இந்த சாரிலையுமே ஒரு 15 கலர்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க அப்படியே வீடியோ பார்க்கும்போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் வித்தவுட் பிளவுஸ் சாரி. இது வந்து சாரியோட பல்லு. ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புட்டாஸ் வந்திருக்கும் சாரியில. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கும்போது எந்த சாரீ பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Keep shopping and happy shopping. Thank you.